வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே, இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே திரு ஜெய மோகன் அவர்கள் எழுதிய கணக்கு என்கின்ற ஒரு சிறுகதையினை காண இருக்கின்றோம். இந்த கதை மிகவும் சுவையான முறையில் அமைந்திருக்கிறது. உங்களுக்கும் நிச்சயமாக பிடிக்கும் என நம்புகிறேன். நாம் இப்பொழுது நேரடியாக கதைக்குள் செல்வோம் நேயர்களே. அதாவது நமது ஊரில் பார்க்கலாம், பழம் விற்பவர்கள் அல்லது சில பொருட்களை விற்பவர்கள் எடை போடுவதில் சில கோல்மால் வேலைகளை செய்வார்கள் என்பதை நாம் கண்டிருக்கிறோம். அதனை கண்டபொழுதிலும் அவர்களோடு விவாதம் செய்ய மனம் இல்லாமல் சில விஷயங்களை சிலர் கண்டு கண்டும் காணாததுமாக வருவார்கள் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். சரி, அந்த விஷயத்தை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் இப்பொழுது நேரடியாக இந்த கதையில் எப்படி வருகிறது என்று பாருங்கள். கோலப்பன் ஆசாரி தான் அந்த கரிய குள்ளமான அந்த மனுஷனை கூப்பிட்டு வந்தார். நானும் கருணாகரனும் மேலாலையும் வீட்டு பூமுகத்தில் உட்காந்துட்டு அச்சு அண்ணனோட பேச்சை கேட்டு சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தோம். அந்த கருப்பாக இருந்த மனுஷன் வந்து முத்தத்திலேயே அப்படியே தயங்கி யோசிச்சு நின்றுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப கோலப்பன் ஆசாரி, பிள்ளை இவனுக்கு பேர் காளியனாக்கும், இவனுக்கு கையில் ஒரு சாமா இருக்குது, விலைக்கு கொடுக்கறதா சொல்லுதான், வித்தியாசமாயிட்டு ஒரு ஐட்டம், மரத்தில் செஞ்ச ஒரு பிளாக்காயி என்றான். நல்ல சேலு உள்ள சாமானக்கும் பிள்ளை, பைசா இருக்குன்னா வாங்கி போடுங்க. பலாக்காய எதுக்குடா மரத்தில் செய்தாங்க என்றார் அச்சுதன் அண்ணா. புதிய கதையாட்டல்ல இருக்குது, எங்க என்று நான் கேட்டேன். காளியன் தன்னோட கையிலேருந்து ஒரு உரச்சாக்கு ஒன்று வெட்டி தச்ச ஒரு பையிலேருந்து ஒரு மரத்தாலான ஒரு ஒரு பொருளை எடுத்தார். அப்படியே அச்சு அசலாக பிளாக்கா மாதிரியே செய்யப்பட்டிருக்கு. அதில் வந்து முள் காம்பு மட்டும் வெண்கலத்தில் இருக்குது, உள்ளீடு இல்லாதனால எடை கம்மியாக இருக்குது. என்னது இது என்று நான் அவரிடம் கேட்டேன். அவர் மிக பவ்யமான உடல் அசைவுகளுடனும் பணிவான சிரிப்போடும் கூறிக்கொண்டிருந்தார். பெரிய பற்கள் எப்பொழுதுமே சிரிப்பு போல காட்டின. நம்ம வீட்டில் கிடந்த சாமானாக்கும் பழசு, நம்ம பாட்டன் மாடம் பொழையனுக்கு கரமூப்பில் குஞ்சன் நாயர் அந்த காலத்தில் கொடுத்ததுங்க. மரத்தில் பிளாக்காயா?
என்று அச்சுதன் அண்ணா சிரித்தார். கொண்டா கொண்டா பார்ப்போம் என்று அதை வாங்கி புரட்டி பார்த்துவிட்டு, ம் பலாக்காய்க்க முள்ளையெல்லாம் நல்லா ஒரிஜினல் மாதிரி செஞ்சுருக்கேன், அதாக்க நானும் பார்த்தேன் என்றார் கோலப்பனாசாரி. இப்படி ஒரு பொம்மையை செய்தவன் முள்ளை வந்து எப்போவுமே வரிசையாயிட்டு அடுக்கி வைப்பானுங்க, செதுக்கி வைப்பானுங்க. அதுதான் சுடுவா செய்த வேலை. ஆனால் பலாப்பழத்தில் முள் அப்படி வரிசையாக இருக்காது, அப்படியே வாரி விட்ட மாதிரி இருக்கும். இவன் ஒவ்வொரு முள்ளையும் தனித்தனியாக செதுக்கியிருக்கான் ஐயா. ஆ, ஒரு ஒழுங்கு வரி இல்லை. இது கைவேலை திறமையாக்கும். அச்சுதன் அண்ணா இப்பொழுது உமக்க பாட்டனுக்கு எதுக்குவே பலாப்பழம் கொடுத்தாக என்றார். எனக்கு பாட்டன் கணக்கு கண்ணு உள்ளவருங்க என்றார் காளியன். கணக்கு கண்ணா, அதென்ன வேது என்று அச்சுதன் அண்ணா கேட்டார். அதாவதுங்க கண்ணால் பார்த்தே கணக்கு போட்டுருவாருங்க. ஒரு வயலில் எத்தனை நாற்று நிற்கிதுன்னு எண்ண மாட்டாருங்க. அப்படியே கண்ணால் ஒரு பார்வை பார்ப்பாருங்க. விளைஞ்சி கதிர் சாஞ்சி நிற்கிற வயலில் எவ்வளவு நெல் இருக்குன்னு சரியாக சொல்லிடுவாருங்க. அறுத்து அளந்து பார்த்தா அப்படியே நாழி கணக்கில் சரியாக இருக்கும் என்று காளியன் கூறினார். <laughs> கொள்ளாம இது கேட்க நல்லா இருக்கு என்று அச்சுதன் அண்ணா நம்பிக்கை இல்லாமல் சொன்னார். போகிற போக்க பார்த்தா அவன் சொல்கிறத பார்த்தா பொம்பளை ஆளுகளுக்கு முடிய கூட எண்ணிடுவான் போல இருக்கே என்றார் கருணாகரன். அதை அறிஞ்சி மூப்பிள் நாயர் கூப்பிட்டு அனுப்புனாருங்க. அவரை சோதிச்சு பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு பலாப்பழத்தை கொடுத்து அதில் எத்தனை முள் இருக்குன்னு சொல்லிடேன்னாரு. அவர் சும்மா கண்ணால் அப்படியே ஒரு தடவை பார்த்துட்டு கணக்கை சொல்லிவிட்டார். பலாப்பழத்து மேலே ஒவ்வொரு முள்ளாக வெட்டி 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 கணக்கு போட்டால் ஒன்று கூட இல்லைங்க, ஒன்று குறையலைங்க, அப்படி ஒரு கணக்கு என்று காளியன் சொன்னார். அதுக்கு அவர் பரிசாயிட்டு கொடுத்த பலாப்பழமாக்குது எங்கள் வீட்டில் கிடக்கு. இப்போ கொஞ்சம் வீட்டில் பைசாவுக்கு பிரச்சனை உண்டு. எனக்கு மகன் காலேஜில் படிக்கான், அவனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு வேணும், அதாக்கும் இதை விற்கலான்னுட்டு ஆச்சாரிக்கிட்ட கேட்டேன் என்றார் காளியன். கதை கேட்க நல்லா தாண்டா இருக்குது, ஆனால் அப்படி கணக்கு கண்ணு உள்ளவன்லாம் இப்போ எவனும் உண்டா இருக்க உண்டாவே சொல்லு என்றார் அச்சுதன் அண்ணா. சுடலார்லால நானும் கொஞ்சம் போல அந்த கண்ணு உள்ளவனாக்கும் என்று காளியன் பணிவாகச் சொன்னார். நீரா நீரா என்று திகைத்து விட்டார். எங்களை திரும்பி பார்த்துவிட்டு, நீர் என்ன செய்வீரு என்று கேட்டார். பந்தயம் வச்சு கேட்டாக்கா சொல்லுவானுங்க. சரி, அதை பார்ப்போம் என்ற அச்சுதன் அண்ணா சட்டென்று எழுந்து பின்னால் சென்று அங்கே பாயில் காய போட்டிருந்த உளுந்து குவியலில் இருந்து ரெண்டு கைகள் நிறைய உளுந்தை அள்ளி கொண்டு வந்தார். அதையில் அப்படியே தரையில் கொட்டி குவியலாக வைத்து, இதில் எவ்வளவு உளுந்து இருக்குன்னு உம்மால சொல்ல முடியுமா? சொல்லுவே என்றார். பாப்பங்கய்யா பாப்பங்கய்யா, சுடலையோட அருளால என்று காளியன் அதை கூர்ந்து பார்த்தார். வாய் முணு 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 முணுவென்று கணித்தது. எட்டாயிரத்து எழுநூறு, நாலு இல்லை அஞ்சு கூட குறைய இருக்கும் என்றார். ஆ, சும்மா அடிச்சு விடுதீரா, எண்ணி பார்ப்போமே என்று நான் சொன்னேன். நாங்கள் அந்த உளுந்தை மூன்று கூறாக பிரித்து எண்ணினோம். எட்டாயிரத்து எழுநூற்று பதிமூன்று. அதுங்க பயறு வேற வேற சைஸில் இருக்குது, இல்லைன்னா இன்னும் துல்லியமாக சொல்லிடலாமுங்கோ என்றார் காளியன். அச்சுதன் அண்ணா பிரமித்து போனார். ஆனாலும் அவருடைய மனம் ஓயவில்லை. மீண்டும் முற்றத்துக்கு போய் அங்கே காயப்போட்டிருந்த ஒரு துணியை எடுத்து வந்தார். அதில் ஒரு பகுதியை அப்படியே கிழித்து முன்னால் வைத்து, இதில் எவ்வளவு நூல் இருக்கு அதை சொல்ல முடியுமா உம்மால என்றார். பாப்பங்கய்யா பாப்பங்கய்யா, சொடலார்லால என்றார் காளியன். துணியை அப்படியே கூர்ந்து பார்த்தபின், நானூற்றி பன்னெண்டு ஊடு, முன்னூற்றி அறுபத்தி மூணு பாவு என்றார். மொத்தம் எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. ஆமாம், நாங்கள் அந்த துணியை நூல் நூல் நூலாக பிரித்தோம். எண்ணி கூட்டி பார்த்தோம். மிகச் சரியாக எழுநூற்று எழுபத்தி ஐந்து நூல். எப்படி வேது? ஆச்சரியமா இருக்கே. அதுங்கய்யா, சுடலை அருளுங்கிறது பரம்பரையாக வர்ற அப்பம்பாட்டனு கூட கண்ணுங்க. ஆஹா, நீர் இப்போ என்ன செய்தீரு என்று கருணாகரன் கேட்டார். விவசாயந்தாங்க, கூலி வேலை, ஏறு புட்டுவேன், சமயத்தில் எரும மாடும் வளர்த்துக்கிட்டு இருக்கேங்க, கொண்டு மேய்க்க போவேன். ஆஹா, பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போய் படித்தது உண்டா என்றார் அச்சுதன் அண்ணா. இல்லைங்க, எனக்கு அப்பன் கூலிக்காரனாக்கும். அப்பெல்லாம் பட்டினி இல்லைங்க, பசி என்ன பண்ணுறது, படிப்பாவது ஒன்றாவது அப்பெல்லாம். ஆஹா, சரி, இதுக்கு என்ன கேட்கிறு? ஆயிரம் இருந்தா என்றார். முகம் பரிதாபகரமாக மாறியது. பயலுக்கு படிப்பு செலவுக்கு ஆகுங்க, மனசறிஞ்சி ஐயா தரணும்.
ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபாங்கிறது இந்த சாமானுக்கு இல்லை, உம்ம திறமைக்கு சும்மா தர்றதாக்கும். சரி, பயப்படிப்புன்னு சொல்லிட்டு இரு, வச்சுக்கோ என்று உள்ளே போய் மனைவியிடம் ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்க வாங்கி கொண்டு வந்தார். இந்தாரும்பே வச்சுக்கோ. ஐயா, பெரிய உபகாரம் ஐயா, ரொம்ப நல்லா இருக்கணும் ஐயா என்று காளியன் கும்பிட்டு வாங்கி கொண்டார். கண்களில் பணத்தை ஒற்றிக்கொண்டார். அவர் போவதை பார்த்து கொண்டே இருந்த அச்சுதன், ஆயிரம் ரூபாய்க்கு நட்டம் ஒன்றும் இல்லை, திருவனந்தபுரத்துக்கு கொண்டு போய் பார்த்து பேசி பேரம் பேசி விற்றோம்னா ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு குறையாது என்றார். அவ்வளவு போகுமா என்றார் கருணாகரன். வே, அதில் சங்கு முத்திரை இருக்குடா, திருவிதாங்கூர் அரசாங்கத்து முத்திரையாக்கும் என்றார் அச்சுதன் அண்ணா. இங்கே நம்ம வீட்டில் சில சாமானில் சங்கு முத்திரை உண்டு என்றவர் எதையோ நினைவு கூர்ந்து எழுந்து கொண்டு, இரு இரு ஒரு காரியம் என்று உள்ளே போனார். பலாக்கையை உள்ளே வைத்துவிட்டு திரும்பி வந்தபோது அவர் கையிலே ஒரு மரப்பலகை இருந்தது. அதை கொண்டு வந்து எங்கள் நடுவே வைத்தார். என்னது இது என்று நான் கேட்டேன். அச்சுதன் அண்ணா அதை தூக்கி காட்டி, சொல்லு, இது என்னன்னு சொல்லு பார்ப்போம், உனக்கு என்னென்னு தோணுது மனசில் என்றார். பார்க்கறதுக்கு பல்லாங்குழி மாதிரி இருக்கு என்றேன். ஆனால் பல்லாங்குழி இல்லை, இது வேற வேற மாதிரி விளையாட்டு. வேற மாதிரி விளையாட்டுதே என்று அச்சுதன் அண்ணா சிரித்தார். சொல்லுங்கட, என்ன விளையாட்டு சொல்லுங்க. அது ஈட்டி மரத்தால் ஆன ஒரு பலகை. வெண்கல கைப்பிடி போடப்பட்டிருந்தது. கட்டை விரல் அளவுள்ள ஒரு பித்தானை வைத்து விடும்படியான ஒரு மாதிரியான குழிகள். ஆனால் நான் மேலிருந்து கீழே எண்ணினேன், பக்கவாட்டிலும் எண்ணினேன். ஐம்பதுக்கு இருபது, மொத்தம் ஆயிரம். இது பணப்பலகை என்று அச்சுதன் அண்ணா சொன்னார். நீங்கள் எவனும் பார்த்துருக்க மாட்டீங்க, களவாடிகளை கேட்டால் ஒருவேளை அந்த பயிரை சொல்லுவானுங்க. ஆனால் நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இதெல்லாம் புழக்கத்தில் இருந்துச்சு. அதுவும் பெரிய பெரிய வியாபார ஸ்தலங்களில் நம்ம வீடு மாதிரி பாட்டமும் வாரமும் தீர்வையும் வசூலிக்கிற அதிகாரி வீட்டில் தான் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் அதை பார்த்து கொண்டே இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க என்றேன். அப்போது திருவிதாங்கூரில் ராசி பணம்னு ஒன்று இருந்துச்சு. இது அதான் இருக்கிறதுலே கடைசி மதிப்பு. சின்ன செம்பு நாணயம் மாதிரி இருக்கும். அது இதில் சரியாக அப்படியே அடங்கும். ஆ, இது பைசாவை எண்ணுறதுக்கு உள்ள பலவை என்றேன். ஆ, சரியாக பிடிச்சிட்டானே. அப்போது ஜனங்க கையிலெல்லாம் பைசா குறவு. வெள்ளிப்பணம் சில பேர் கையில் தான் இருக்கும். பொண்ணு பணம்னா பணக்காரங்கனில் தான் பட்டிருக்கும். ராசி பணம் தான் சாதாரண ஆளுகளுக்கு தெரிஞ்ச நாணயம். ஒரு பக்கம் திருவிதாங்கூருக்கு சங்கு, மறுபக்கம் எழுத்து. சங்கு நாணயம்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல தொழிலாளி ஒரு நாள் முழுக்க மண் சுமந்தான்னா ஏழுலேருந்து பத்து ராசி பணம் வரைக்கும் சம்பளம். இது எண்ணூரில் உள்ள கணக்கு. அஞ்சு ராசி பணத்துக்கு ஒரு பக்கம் அரிசி கிடைக்கும். ஒரு ராசி பணம் கொடுத்தா ஒரு கல் மரச்சீனி கிழங்கு கிடைக்கும். ஒரு கல்லுன்னா அன்றைக்கெல்லாம் ஒரு மூணு கிலோ வரும். அது நல்ல பாலராமபுரம் வேட்டி இருக்க அது ஐம்பது ராசி பணம் அது. அப்போ நம்ம குடும்பத்துக்கு இந்த பகுதியில் மட்டும் பதினெட்டு சந்தையில் தீர்வை வசூலிக்கிறதுக்கு பொறுப்பு இருந்துச்சுது. எல்லா சந்தையிலையும் ஆளுக உண்டு. குடும்பத்தில் ஒவ்வொரு ஆம்பளையும் கூடவே இருப்பாங்க. ஒரு தலை சுமடு நிறைய கருப்பட்டியோ மரச்சீனியோ கொண்டு வந்தால் ஒரு பணம் தீர்வை. வாங்குறவங்கிட்டையும் தீர்வை இருக்குது. இதை தவிர வண்டி, கழுதை, மாடு எல்லாத்துக்கும் தீர்வை. அப்படி தோது போல் வசூல் செய்வாங்க. எல்லாம் அந்த ராசி பணம் தான். ராசி பணத்தில் நடுவில் வந்து ஒரு ஓட்டை இருக்கும். அதை ஓட்டை சக்கரம்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. கைத்தில் கோத்து இடுப்பில் கட்டி வச்சுக்குவாங்க. குலுங்கி சத்தம் போடுமேன்னு காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு ஒவ்வொரு சக்கரத்துக்கும் இடையில கத்தாழை மடலை வெட்டி ஒரு துணை கோத்து கோத்து வைக்கிறதும் உண்டு. சந்தையிலெல்லாம் வசூல் முடிஞ்சு சாக்கு மூட்டையில் கட்டி வந்து கொண்டு வந்து சேர்ப்பாங்க. நம்ம குடும்பத்துக்காரன் அவர் இருக்காரே, அவர் படுத்திருக்கிறது பத்தாயிரத்துக்கு மேலேயாக்கும். வழக்கமாக பத்தாயிரத்தில் நெல் போடுவாங்க. இங்கே இவர் நாணயத்தை போட்டு வச்சுருப்பார். முழுக்க முழுக்க நொம்பி இருக்கும். அவ்வளவு நாணயம் வரும். ஆ பார்த்தா புளியங்கொட்டையை குமிச்சு வச்ச மாதிரி இருக்கும்னு சொல்லி கேட்டிருக்கேன். மாதம் மாதம் ஒரு தடவை திருவனந்தபுரத்துலேருந்து வில்லு வண்டியில் பெரிய பெரிய பொட்டியோடு வந்து தீர்வ பணத்தை வாங்கிட்டு போவாங்க. அதுக்கு ஒரு வில்லச்சேவகன், ஈட்டியும் வாளுமாயிட்டு எட்டு பேர் உள்ள ஆம்படி நாயர்மாரும் உண்டு. இங்கே நம்ம வீட்டு பூமுக மண்டபத்தில் வச்சு தான் நாணயத்தெல்லாம் அளந்து அளந்து போடுவாங்க. இந்த பலகை அதுக்கு உள்ளதாக்கும். இதில் நாணயத்தை அள்ளி போட்டு கையால் அப்படியே ஒரு நிரப்பு நிரத்தி அப்படியே பெட்டியில் போடுவார் நம்ம காரணமாக அவர் அம்மாவன். ஒரு பலவைன்னா ஆயிரம் பணம். ஒரு தடவைக்கு இப்படி ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் பலவை வரைக்கும் பணம் இருக்கும். திருவிழா மாதத்துலலாம் அறுவடை மாதத்துலலாம் பத்தாயிரம் பலவை கூட வந்திருக்கு. ஒரு பலகை ராசி பணம், ஒரு வெள்ளி பணம். பத்து வெள்ளி பணம் கொடுத்தா ஒரு பொண்ணு பணம்னு கணக்கு. அப்படி அந்த வேணாட்டில் மொத்தம் எட்டு அதிகாரிகள் இருந்தாங்க சந்தை கணக்குக்கு. எல்லாத்தையும் வசூல் பண்ணி பத்மநாபுரம் அந்த கஜானாவை கொண்டு போகிறதுக்கும் நம்ம அம்மா அம்மாவும் தான் போவார். அதையெல்லாம் இங்கே எண்ணி எடுத்து வச்சு அதை பங்கு வச்சு பட்டாளத்துக்கும் போலீஸுக்கும் சர்க்கார் உத்தியோகத்துக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. மற்ற செலவுக்கெல்லாம் வேண்டியதை கொடுப்பாங்க. அப்போ வந்து ஒரு போலீஸ்காரனுக்கு மாதம் ஆயிரம் ராசி பணம் சம்பளம், அதாவது ஒரு வெள்ளி பணம். அதை ராசி பணமாக தான் கொடுப்பாங்க. வெள்ளி பணத்தெல்லாம் எங்கே கொண்டு போய் செலவு பண்ண முடியும்? சம்பளத்தை மஞ்சள் துணியினாலான ஒரு பையில் போட்டு சின்ன மூட்டையாக கட்டி கட்டி கொடுப்பாங்க. அதுக்கு பக்கரைன்னு பேர்.
சர்க்கார் சம்பளம் வாங்குறவனா பக்கர பணம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த மாதிரி ஒரு மதிப்பு இருந்துச்சுது. கணக்கு செம்பகராமன்னுட்டாக்கும் நம்ம குடும்பத்துக்கு பேர். எல்லாம் ஆயிரத்தி எண்ணூறு தொண்ணூறு வரைக்கும் தான். திவான் ராமராவ் காலத்தில் இந்த மாதிரி பரம்பரை கணக்கு பிள்ளை எல்லாத்தையும் நீக்கிவிட்டு சர்க்கார் நேரடியாக அதிகாரிகளை நியமனம் பண்ணி தீர்வு வச்சுடலாம் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட கணக்கோட அதிகாரம் போயிடுச்சுது. ஆனால் கூட ஆணை கிடந்தா குதிரை மட்டம் இல்லை. அப்போ சம்பாதிச்ச பணம் தான் இப்போவும். நான் அந்த பணப்பலகையை கையால் வருடி பார்த்தேன். பிறகு ஒவ்வொருவராக வந்து பார்த்தனர். சரி, எல்லாரும் வந்து பார்த்தீங்கள, என்ன பார்த்தீங்க என்று அச்சுதன் அண்ணா கேட்டார். வித்தியாசமாயிட்டு என்னடையால பார்த்தீங்க? ஒன்றுமில்லையே என்று கருணாகரன் சொன்னார். நான் அதனை சற்றே கூர்ந்து பார்த்தேன். பிறகு ஒரு துளையில் மட்டும் சின்ன ஓட்டை இருக்கு என்றேன். <laughs> அதாக்கும் என்று அச்சுதன் அண்ணா புன்னகைத்து கொண்டே, இவன் கரடி நாயர்க்காம், அவன் கள்ளம் தெரிஞ்சவனாக்கும். ஆ, எதுக்கு அந்த ஓட்டை என்று நான் கேட்டேன். அப்போ அதுவும் போச்சா? லே மக்கா, எதுக்குடா ஓட்டை போடுவாங்க? ஆசாரி கோலப்பன், நான் சொல்லுதேன், அதில் ஒரு செம்பு காசை ஒட்டி வச்சுருக்காங்க, அதை உள்ளே சேர்த்து வைக்கிறதுக்கு உள்ள உண்டான ஓட்டை அது என்றார். ஆ ஆமாம் என்று அச்சுதன் அண்ணா சிரித்தார். இவன் கள்ளம் அறிஞ்சவன்ட்டேவன். ஆ, கள்ளம் அறிஞ்ச பையன். ஐயோ, ஒரு காசு மட்டும் விழாமல் ஒட்டிக்கிட்டே இருக்கும் அப்படிங்களா என்றேன். ஆமாம், இதை வச்சு ஆயிரம் தடவை அளந்து போட்டால் ஆயிரம் காசு மிச்சம். அப்போ மாதம் மாதம் எவ்வளவு தொகை லாபம் கிடைக்கும் சொல்லு? ஒரு காசு என்றேன். ஒரு காசில் மாதம் சராசரியாக பத்தாயிரம் காசு குறையாது. இருபதாயிரம் முப்பதாயிரம்னு போன நாளும் உண்டு. அப்போது ஒரு வருஷத்துக்கு எவ்வளோதுல நமக்கு வருமானம்? கொடுக்குற எல்லாத்துக்கும் ஆயிரத்தில் ஒரு காசு லாபம். அப்படி முந்நூறு வருஷம் காசு சேர்த்தா எவ்வளவு பணம் சேர்ந்துருக்கும்? அடாடாடாடா, ஆமாம்ல என்றேன் நான். எனக்கு தாய் வழி காரணவர் கணக்கு செம்பகராமே. கோமன் நாயர் இங்கே எப்படி வந்தார் தெரியுமில்ல? இடுப்பில் ஒரு பாதி வேட்டி, தோளில் ஒரே ஒரு தூர்த்து, கொலை பட்டினியாக அந்த ஊருக்குள்ளே வந்து நுழைஞ்சார். இந்த வீடு, நிலம், கணக்கு செம்பகராம பட்டம் எல்லாம் இந்த ஒத்த காசுற்றுக்களை தட்டி எடுத்ததுடா. ஆ, வசூல் காசில் ஆயிரத்துக்கு அஞ்சு கணக்கு செம்பராமனுக்கு கமிஷன். ஆனால் நம்ம காரணவருக்கு அது ஆறு. மகாராஜாவுக்கு இதெல்லாம் தெரியாது, தெய்வம் அறியல என்றார் அச்சுதன் அண்ணா.
நான் நல்ல கணக்கு தான் என்றேன். அதாக்கும் ஒரு ஞாபக சின்னமாயிட்டே எடுத்து வச்சிருக்கேன். நம்ம சந்ததிகளுக்கு தெரியணுமில்ல எப்படி என்றார் அச்சுதன் அண்ணா. சிரித்து கொண்டே வெற்றிலை எடுத்து நீர் தேய்த்தவர் சட்டென்று நிறுத்தி, ஏ ஆசாரி, அந்த அந்த பலாக்கா மரத்தில் கொண்டு வந்து விற்றுட்டு போனான், அவன் போயிருப்பானா? பாரு பாரு பாரு, ஓடி போய் அவனை கூப்பிட்டு வாயா கூப்பிட்டு வாயா, ஒரு செய்தி இருக்கு. எதுக்கு என்றார் கோலப்பனாசாரி. அட சொல்லுறதை செய்யுமையா. ஆசாரி இறங்கி ஓடினார். அச்சுதன் அண்ணா வீட்டுக்குள் போய் ஒரு மரப்பெட்டியை தூக்கி வந்தார். அது நிறைய செம்பு காசுகள் இருந்தன. அச்சுதன் அண்ணா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலோட அந்த பைசாவுக்கா மதிப்பெல்லாம் போச்சு. அப்போ கொஞ்சம் இங்கே தங்கி போயிடுச்சுது. சரி இருக்கட்டுமே ஐஸ்வர்யமாக்குமேன்னு சொல்லி நம்ம காரணமாக அவர் வச்சிருந்தார் என்றார். ஒரு சிறிய மரச்சம்புடத்திலிருந்து ஒரு செம்பு காசை எடுத்தார். இதாக்கும் நம்ம குடும்பத்துக்கு ஐஸ்வர்யமான பொருள். அந்த செம்பு காசின் ஒரு பக்கம் செம்பு உருக்கப்பட்டு ஊசி போல் நீட்டியிருந்தது. அதை அந்த காசு பலகையில் துளையிருந்த இடத்தில் வைத்து அழுத்தினார். அப்படியே அது பதிந்து கொண்டது. இப்பொழுது குலுக்கி பார்த்தார். உதிரவில்லை. ஆசாரி களியனை இப்பொழுது காளியனை கூட்டி வந்தார். ம் வாருமே, உம்ம கணக்கு என்னன்னு பார்க்குதேன். ஒரு பந்தயம். அப்படி வைக்கிற பந்தயத்தில் நீர் ஜெயிச்சு போயிடக்கூடாதில்ல என்றார் அச்சுதன் அண்ணா. இது அந்த காலத்து செம்பு நாணயமாக்கும். இது பணம் என்னத காசு பலவை. பார்த்திருக்கியது பார்த்திருக்கிறா? ஆமாங்க ஐயா தெரியும் என்றார் காளியன். இப்போது இந்த பொட்டியில் எவ்வளவு நாணயம் இருக்குது கணிச்சு சொல்ல முடியுமா? ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா என்றார் காளியன். சொல்லிடுறேங்கய்யா. இது சுழுவு வேலை, அதனால் கடலை சுடலையோட அருள்லாம் வேண்டியதில்லை இல்லையா என்று வெற்றிலை காவி படைத்த பற்களை காட்டி சிரித்து கொண்டு அச்சுதனண்ணா கேட்டார். பந்தயம் உண்டு. கணக்கு தப்பினா நீர் எனக்கு முன்னாலே பத்து தோப்பு கரணம் போடணும். சரியா இருந்தால் நான் ஆயிரம் ரூபா தரேன், சும்மா தரேன் ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபா கொடுங்க உடையார என்றார் காளியன். அப்போது அதை நீர் உரப்பையே கேச்சு உரப்பாய் கேச்சு இல்லை என்று சிரித்தபடி அச்சுதன் அண்ணா சொன்னார். சொல்லும், இப்போ சொல்லும், எம்பிட்டு இருக்கும். அவர் கூர்ந்து நோக்கிவிட்டு பதினெட்டாயிரத்து நானூற்றி எண்பத்தி எட்டு என்றார். கரெக்டாக இருக்குமா கூட குறையுமா?
பதினெட்டாயிரத்தில் நானூற்றி எண்பத்தெட்டில் ஒத்த ஒத்த ஒரு சல்லி கூட குறையக்கூடாது. உரப்பாக்கம். ஆமாம், உரப்பு உரப்பு என்றார் காளியன். சரி, எண்ணி பார்த்துக்கலாம் என்றார் அச்சுதன் அண்ணா. இந்தாரம் இந்த காசு பலவையை வச்சு நீரே எண்ணும். இல்லை, நீங்களே எண்ணுங்க என்றார் காளியன். ஏய் ஆசாரி, இங்க வா, எண்ணுமே, எண்ணி காமியுமே என்றார் அச்சுதன் அண்ணா. ஆச்சாரியும் கருணாகரனும் அச்சுதன் அண்ணாவுமாக காசு பலகையில் நாணயங்களை அள்ளி அள்ளி போட்டார்கள். எண்ணினார்கள். பதினெட்டு முறை போட்டபின் எஞ்சிய நாணயங்களை அச்சுதன் அண்ணாவே எண்ணினார். பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி ஆறு. பதினெட்டு காசுகள் கூடுதலாக இருந்தது. காளியன் திகைத்து வெளுத்து போய்விட்டார். என்னவே? மன்னிக்கணும் மன்னிக்கணும், கணக்கு என்னாச்சுன்னு எனக்கு தெரியல. சுடல சாபமா போச்சு, தெரியல. அவர் அழுவது போலாகிவிட்டார். சரி போம். இல்லைங்கய்யா, நான் நான் தோப்புக்கரணம் போட்டுருங்க ஐயா, தோப்புக்கரணம் போட்டுறேன். அட வேண்டாவே, சும்மா நான் விளையாட்டுக்கு சொன்னேன் ஐயா, போ போ. இல்லைங்க ஐயா, நான் தோற்று போயிட்டேன்ல, சுடலே மறந்துட்டேன்ல என்றார். அவரே காதை பிடித்து கொண்டு தோப்புக்கரணம் போட ஆரம்பித்து விட்டார். நான் அச்சுதன் அண்ணாவை பார்த்தேன். அவர் குறும் சிரிப்புடன் பார்த்து கொண்டிருந்தார். தோப்புக்கரணம் போட்டு காளியன் மூச்சு வாங்கினார். நான் வரேங்க என்றார். இதுவரைக்கும் என் கணக்கு இப்படி தப்புனதே இல்லைங்க என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். <laughs> கணக்கு இது வரைக்கும் தப்புனதே இல்லை. ம், இது வேற, இது வேற கணக்கு வே. இந்த கணக்கு உம்ம மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் புரியாது. போயிட்டு வாரோம். இது எப்படி இது எப்படி நடந்துச்சு என்றார் காளியன். அவர் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. உதடுகள் இறுக்கமாக இருந்தன. உமக்கு சுடலை இருக்குல்ல, அதே மாதிரி எங்களுக்கும் வேற தெய்வம்லாம் உண்டு என்றார் அச்சுதன் அண்ணா. சரிங்க ஐயா, சரிங்க ஐயா என்று கும்பிட்டபடியே அவர் திரும்பி போவதைக் கண்டேன். பாவம், அவர்கிட்ட விஷயத்தை சொல்லியிருக்கலாம் என்றேன். அப்படி சொல்லிடுவோமா என்ன? அதான் சொல்லப்படாதரா என்று அச்சுதன் சிரித்து கொண்டே எழுந்து உள்ளே போனார். என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. என்ன நண்பர்களை, கணக்கு என்கின்ற திரு ஜெயமோகன் அவர்கள் எழுதிய இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.